இறை வார்த்தை இன்று. அன்புக்குரியவர்களே, இன்று நாம் அப்போஸ்தலர்களான புனித சீமோன், புனித யூதா ஆகியோரின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். நம் ஆண்டவர் இயேசுவின் அப்போஸ்தலர்களுள் மிக அதிகம் அறியப்படாதவர்கள் இவர்கள். அதற்கு இவர்களின் பெயர்களே ஒரு காரணமாக இருக்கலாம். சீமோன் என்றால் நமக்கு சீமோன் பேதுருதான் நினைவுக்கு வருவார். அதேபோல் யூதா என்றால் பலருக்கு யூதாஸ் இஸ்காரியோத்து தான் நினைவுக்கு வருவார். யோவான் நற்செய்தியாளர் கூட யூதாவை குறிப்பிடுகின்ற போது அவர் இஸ்காரியத் அல்ல என்று சொல்வார். இவ்விருவருக்கும் ஒன்றாக திருவிழா கொண்டாடுவதற்கான காரணம், இவர்கள் ஒன்றாக பாரசீக நாட்டிலே, அதாவது இன்றைய ஈரானிலே ஒன்றாக பணி செய்தார்கள். சீமோன் என்ற பெயருக்கு ஆண்டவர் கேட்கிறார் என்று பொருள். ஆண்டவர் ஏழையரின் குரலை கேட்கிறார் என்கிறது திருப்பாடல் முப்பத்து நான்கு. யூதா என்ற பெயருக்கு துதி அல்லது மாட்சிமை என்று பொருள். யாக்கோபின் மனைவி லேயாள் தன்னுடைய நான்காவது மகனுக்கு இந்த பெயரை வைத்து ஆண்டவரை துதிக்கிறார். யு ததேயு என்றால் வீரம் என்று பொருள். தன் பெயருக்கு ஏற்ப வீரத்துடன் இருந்தார். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் திருத்தூதர்களை அடிக்கல்லாகவும் ஆண்டவரை மூலைக்கல்லாகவும் கொண்ட கட்டடமாக இருக்கிறோம் என்கிறார் பவுல். நம்முடைய விசுவாசம் நம் முன்னோர் நமக்கு அளித்த கொடை. எனவே நாம் அவர்களுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும். நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு பன்னிரு அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னதாக இரவு முழுவதும் ஜெபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபம் நம் ஆண்டவருடைய வாழ்வின் மிகப்பெரிய அங்கமாக இருந்தது. அவர் திருமுழுக்கின் போது ஜெபித்தார், சோதிக்கப்படுகின்ற போது ஜெபித்தார், உருமாறுகின்ற போது ஜெபித்தார், கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வியர்வையின் போது ஜெபித்தார், கல்வாரி மலையிலே சிலுவை சாவின் போது அவர் ஜெபித்தார். ஜெபம் அவருடைய வாழ்வின் முக்கிய பாகமாக இருந்தது. என் தலைவரே, என்மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் என்கிறது திருப்பாடல். ஆண்டவர் நம் குரலை கேட்கிறார். அவரிடத்தில் ஜெபிப்போம், அவரை துதிப்போம்.